kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு எந்த காலகட்டம் பண நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னா மொதல் காலகட்டம் வந்து பாருங்கள், சுக்கிரன் உங்கள் ரெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ற காலகட்டம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். அங்கே சுக்கிரன் வந்து தனகாரகனாக வந்து உட்கார்றான். அது வந்து பாருங்கள், நவம்பர் 2லேருந்து நவம்பர் 26 வரைக்கும் உங்களுக்கு திடீர்னு ஒரு தனப்பிராப்தி, மணி ஃப்ளோ, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம், செலவு நிறைய இருக்குப்பா, வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி வந்துகிட்டே இருக்குது. எப்படி நம்மளுக்கு சில நேரம் நம்ம அதை அனுபவிப்போம். நம்மளுக்கு வந்து பாருங்கள், செலவுகள் நிறைய இருக்குது, செலவாயிட்டே இருக்குனாலும் வருமானம் ஒரு சைடு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ செலவு இருக்குது அப்படின்னாலும் வருமானம் வந்துட்டே இருக்கக்கூடிய காலகட்டம் நான் சொன்ன இந்த காலகட்டம். புதன் வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் வரான். அதாவது அக்டோபர் 3 டு அக்டோபர் 24 அந்த ரெண்டாம் பாவம் புதன் வந்து அமரும் போது என்னோட புத்திசாலித்தனத்தினால, என்னோட சாதுரியத்தினால, என்னோட டாக்டிக்ஸ்னால நான் தனப்பிராப்தியை ஏற்படுத்திக்கினேன், என்னோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினால நான் தனப்பிராப்தியை ஏற்படுத்திக்கினேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு வந்து பாருங்கள், பண நடமாட்டம், காசு நம்ம கையில் சர்ப்ளஸாக புழங்கிறதுக்கான காலகட்டங்கள் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஏறக்குறைய 20லேருந்து நம்மளுக்கு ஜான்வரி ஒரு பகுதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதன் நாலாம் பாவத்தில் வந்து உட்காருவான், சுக தாயார் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றான். அப்போ என்னோட புத்திசாலித்தனம் மட்டும் இல்லை, எங்கள் அம்மானோட ஒரு அறிவுரையினால், எங்கள் அம்மாவோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினால், எங்கள் அம்மானோட சப்போர்ட்னால நான் என்னோட கம்ஃபர்ட் ஜோனை அதிகரிச்சுக்கினேன் அப்படின்ற மாதிரி அமையும். இதுவும் ஒரு ப்ளஸ். ஆக இந்த ப்ளஸ்ஸையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், ஏறக்குறைய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி, கண்டக சனி வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கான். கண்டக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டமும் நம்மளுக்கு வரக்கூடிய பாசிட்டிவிட்டியெல்லாம் அதிகப்படுத்திக்கலாம். பொதுவாகவே கண்டக சனி ரெண்டு விஷயம் தான் செய்வான், பெருசாக வந்து காசு பணத்தை கெடுக்க மாட்டான். ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம், இதுதான் விஷயம். இருந்தாலும் சனி நம்மளுக்கு தொல்லை கொடுக்கல அப்படின் போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக நம்மளுக்கு வேலை செய்யும். ஆக நவம்பர் மாதம் 27 வரைக்குமே நம்மளுக்கு லக் வந்து கொஞ்சம் ஃபேவர் ஆகக்கூடிய காலகட்டம். அந்த லக்கை பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும் அப்படின்னு. அந்த லக்கை எப்படி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்களோ பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு ப்ளஸ். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் தொழில் குருவாக உட்காந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மே மாதம் வரைக்குமே நீ செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல லாபம், செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம். பொதுவாக நான் வந்து ஒரு தொழில் செய்கிறேன், தொழிலை ரொம்ப சிறப்பாக செய்கிறேன் அப்படின் போது வருமானம் நிறைய அதிகமாக தானே செய்யும். அந்த வருமானம் அப்படின்றத நம்ம என்ன தூக்கி தரலவா போட்டுற போகிறோம், நம்ம அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்கள் சுகஸ்தானத்துக்கு அதிபன், அவன் தான் உங்களுக்கு சுகாதிபன். சுகாதிபன் தொழில் ஸ்தானத்தில் வந்து வந்து தொழில் குருவாக உட்காரும் போது தொழிலில் ஒரு பெரிய லெவலில் கம்ஃபர்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பான்.
இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் குரு லாப குருவாக மாறுறான். இந்த காலகட்டத்தையும் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த தொழில்னாலும் செய்யுங்க, அந்த தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம், ஒரு நல்ல பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அப்படின்றது வரும். இதுக்கு குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஆக இத்துணை காலகட்டம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அத்துணை காலகட்டத்தையும் நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பயன்படுத்திக்கினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்கள், இந்த 2025 முடிய ஏறக்குறைய இந்த 4-4.5 மாதங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்கும், அதிர்ஷ்ட தேவியினோட வாசம் உங்கள் வீடு தேடி வரும், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொன்னோம். இதை தாண்டி எப்பயுமே எங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கணுங்க, எப்பயுமே பண நடமாட்டம் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் அப்படின்றது செழிச்சு இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காமா அப்படின்னா நிறைய வழிபாடு இருக்குங்க. பல ஆயிரம் பூஜை முறைகள் இருக்குது. அதில் பல ஆயிரம் பூஜைகளும் பிரதானமாக யாரை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் திருமகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கும் மேலே குபேரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஐஸ்வரேஸ்வரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்குது, அதுக்கு மேலே யக்ஷினிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட என்ன கேட்டால் முதல்ல நான் சிவ வழிபாடு தான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாரும் சிவனை வழிபாடு பண்ணுறது இல்லை இல்லைங்களா? ஆனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணாதவங்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பதிவில் நான் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு சொல்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதுலேயும் வந்து பாருங்க, ரொம்ப எளிமையாக இருக்கணும், ஆனால் பலன் பன்மடங்கு பெருக்கணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, இப்போ எல்லாரும் ஓடிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக பன்மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அதாவது மந்திரம் எது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். தேவேந்திரனே பாடின ஸ்துதி தான் வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகம். யார் ஒருத்தர் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு நேரம் பாராயணம் பண்ணுறது, 2 நேரம் பாராயணம் பண்ணுறது, 3 நேரம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது இருக்குது. ஒரு நேரம் பாராயணம் பண்ணால் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகும். 2 நேரம் பாராயணம் பண்ணால் தனம் தானியம் 16 சம்பத்துக்களும் கிடைக்கும். 3 நேரம் பாராயணம் பண்ணால் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, சாக்ஷாத் தேவேந்திரனே சொல்லியிருக்கார். ஆக அதி அற்புதமான மகாலட்சுமியினோட மந்திரம் எது அப்படின்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம். ரொம்பவே எளிமையான தமிழில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் வந்து இருக்குது, பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது முடியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஆனால் தமிழில் அழகாக வந்திருக்கு. மகாலட்சுமியே பணமழை பொழியவே பொழியவே பொழியவேன்னு இருக்கும். இது ரெண்டுத்தில் எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி இது எல்லாமே தாயாரனோட அனுகிரகத்தினால நிலைச்சு நிற்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க, அம்மா நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும், இல்லைம்மா எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது சார்ந்த பரிகாரங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.